அந்த பொண்ணோட அண்ணனுக்கு ஏதோ ஃபங்க்ஷன், அதுக்காக போனாங்க அப்படி இப்படிலாம் சொல்கிறாங்க. ஸோ அந்த பொண்ணு வந்து வீடு மாறிச்சு, பள்ளிக்கூடம் மாறிச்சு, எல்லாம் மாறினா கூட தொடர்புலேயே இருக்கிறாங்க. அவ்வளோதான், இனிமேல் நம்மளால் தேர முடியாதுங்க, நீங்கள் எதுக்கு இதுக்கெல்லாம் அலோவ் பண்ணீங்க அப்படின்னு சொல்லி சேர்த்து அவங்க அம்மா அப்பாவை வந்து ப்ளேம் பண்ணிவிட்டு நம்ம அனுப்பிட்டோம். நீங்கள் வந்து இதுக்கு அலோவ் பண்ணக்கூடாது, எதுக்கு அதெல்லாம் அவங்க ஃபங்க்ஷனுக்கு போகிறது, இதெல்லாம் அதெல்லாம் என்ன தப்புன்னு உணரலை, அவங்களுக்கே தெரியல என்ன நடக்க போகுது எங்கே போகுதுன்னு தெரியல. ஒரு ஸ்கூல் ஃபுல்லாக ரெண்டு பேரையும் சம்மந்தப்படுத்தி அசிங்கமாக பேசி துரத்தி விட்டதுக்கு அப்புறமா கூட அவங்க உணரலைன்னா என்ன பண்ணலாம்? முக்கியமாக பேரண்ட்டு உணரலைன்னா என்ன பண்ணலாம்? அப்போ இந்த நெருக்கம் தப்பாக போதா, தகாத உறவுக்கு போதா இல்லையா? ஒரு பெண்ணும் பெண்ணும் தகாத உறவுக்கு போய் சேருது. அதே போல் தான் ஆணும் ஆணும் கூட போயிடும். இப்படி தான் நடந்துக்கிட்டு இருக்குது. நிறைய இருக்குது. எங்களுக்கு வேறு ஒரு கேஸ் இருக்குது. அந்த கேஸில் என்னென்னா, ஒரு ரெண்டு காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ், ரெண்டு பொண்ணுங்க ரொம்ப க்ளோஸ் ஆகிட்டாங்க. க்ளோஸ் ஆகிட்டாங்கன்னா அவங்க வந்து கிட்டத்தட்ட இல்லை பக்கா லெஸ்பியன் ஆகிட்டாங்க. அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, ஒரு பொண்ணு தன்னோட அண்ணனை கட்டாயப்படுத்தி அவங்க ஃப்ரெண்டுக்கு கல்யாணம் பண்ணி வச்சிச்சு. ஏன்னா ரெண்டு பேருக்கும் தனித்தனியாக கல்யாணம் ஆகி எங்கேயோ போயிட்டாங்கன்னா கஷ்டம்னு சொல்லிட்டு ரிலேஷன்ஷிப்பில் ஏதாவது ஒரு டைப்புக்குள்ளே வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பைண்டிங்குள்ளே வந்துடணும்னு சொல்லிட்டு என்ன பண்ணாங்க, அண்ணனை கல்யாணம் பண்ணி வச்சுட்டு இப்போ ஒரே ஃப்ரெண்ட் ஆகிட்டாங்க. ஒரே வீட்டில் இருக்கிற அளவுக்கு ஆயிடுச்சு, ரொம்ப நெருக்கமாக இருக்கிற அளவுக்கு ஆயிடுச்சு. அவங்களுக்கு வந்து சதாகாலம் ஒரே வீட்டில் ஒரே ரூமில் இருந்தால் கூட கேள்வி கேட்கறதுக்கு ஆள் இல்லை. ஃப்ரெண்டுங்கிறது போய் அவங்க என்ன பண்ணுறாங்க, ரிலேட்டிவ் ஆகிட்டாங்க. அண்ணி வரவத்தியா, அண்ணி நாத்தனார், அண்ணி நாத்தனாருங்கிற ரிலேஷன்ஷிப்புக்குள்ளே வந்துட்டாங்க. இப்போ அவங்களுக்கு சந்தோஷமாயிடுச்சு. எப்படி இருக்கு பாருங்க, காலம் எதோ இருக்குது, எந்தெந்த மாதிரியே இருக்குது. இதெல்லாம் ஃபைண்ட் அவுட் பண்ணி சொல்கிறதெல்லாம் ஜோசியரோட வேலை இல்லை. தவறான சமாச்சாரம்னு சொல்லி நாங்கள் எழுதி கொடுத்துருக்கோன்னா அதை நீங்கள் வந்து ஜாக்கிரதையாக பார்த்து எல்லா வார்த்தையும் அப்பட்டமெல்லாம் எழுத முடியாது. வரக்கிற கேஸ் எல்லாத்துக்கும் நாங்கள் வீடியோவும் போட முடியாது. அதனால் அவர் கேட்டது கல்யாணம் பண்ணிக்கலாமான்னாக்கா, ரெண்டு பேருக்கும் பிடிச்சிருந்தா பண்ணிக்கலாம், ரெண்டு பேருக்கும் பெருந்தன்மை இருந்தால் பண்ணிக்கலாம். கடந்த கால வாழ்க்கையை பற்றி ஆராய்ச்சி பண்ணாத பெருந்தன்மை இருக்குமே ஆனால் ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கலாம். இதுதான் அவருக்கான பதில். இந்த வீடியோ பொது வீடியோவாக இருக்கிறதுனால இவ்வளோ பெரிய ஸ்டோரியை சொல்ல வேண்டியதாக இருக்குது. எச்சரிக்கையாக இருங்க, எல்லையோடு இருங்க. அம்மா அப்பா பேரண்ட்ஸ் கூட தன்னோட பிள்ளைகள் அண்ணனாக அது ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் அவங்களுடைய உறவு நட்புகளுக்கு எல்லை வகுத்து கொடுங்கள். இதுக்கு மேலே இதெல்லாம் ஷேர் பண்ணக்கூடாதுன்னு சொல்லி கொடுங்க. நல்லது, வணக்கம்.